ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போடுறோம். அன்பு நேயர்களே, நம்முடைய சிம்மராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே முழுமையாக போகிறதுக்கு முன்னாடிங்க நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி இனிமேல் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மனசார நம்புங்க. பொதுவாகவே நம்மளோட சிம்மராசிக்காரங்க ரொம்ப உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறமாக எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்களோட இந்த இனிமையான பேச்சின் மூலமாகவே எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் இவங்க. நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அப்படியே ஒரு தாயை போல மிகச்சிறந்த அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல குணத்தோடு தாங்க இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்ம ராசி உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்தா நலமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா எங்களுக்கே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம், அதில் எப்படிம்மா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. ஆனால் கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இனி காணாமல் போக போகுது. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமாக மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒன்னொன்னா நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் இனி பனி போல விலகி போக போகுதுங்க. உங்கள் கையில் செல்வாக்கு உயரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு பொற்கால காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி மெய்ப்பட போகுதுங்க. இந்த மகர ராசியில 4 கிரகங்கள் ஒன்றா சேர போறாங்க. அதுலயும் முக்கியமா செவ்வாய் பகவான் உச்சம் பெற போறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறதுனால சொத்து, சுகம், பூமி, சொந்த வீடு, அரசு பதவிகள் போன்ற மிகப்பெரிய யோகங்கள் உங்களை தேடி வரப்போகுது. புதனும் சூரியனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்தையும் சுக்கிரனோட வரவையும் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க போகுது. சிம்மராசிக்காரங்க இத்தனை காலமா அஷ்டம சனி மற்றும் 7ஆம் இடத்துல ராகுவால அவர்னால ரொம்ப பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அஷ்டமத்து சனிங்கிறது எதை கையில் எடுத்தாலும் தடை செய்வதற்காகவும் ராகு பகவான் எல்லாவற்றின் மீதும் ஒரு விதமான வெறுப்பை ஏற்படுத்துவதற்காகவும் நீங்கள் மனசுடைஞ்சு போயிருப்பீங்க. ஆனால் அந்த சூழல்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியே மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையாக அமைய போகுது. 4 மற்றும் 9ஆம் இடங்களுக்குடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களை எதிர்த்த எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு தானாகவே விலகி போவாங்க. அலுவலகத்தில் உங்களை டார்ச்சர் செஞ்சவங்க இனி உங்களை பார்த்தாலே பயந்து ஓடிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லது தாங்க நடக்கும். இதனால் நீங்கள் தைரியமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம். எந்த விமர்சனங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் உங்களுக்குள்ள ஏற்பட போகுது. ஆனால் ஒன்றுங்க, சுக்கிர பகவான் மறைவதால் தொழிலில் சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கார், மீடியா, ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கவங்களுக்கு மனம் ஒருநிலைப்படாமல் போகலாம். வேலை செய்யாமல் லீவு போடலாமா அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி வந்து வந்து போகும். அதனால் வேலை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் மனசுல ஆழமாக வச்சுக்கோங்க. 11க்குரிய புதனோ 3ஆம் மற்றும் 10க்குரிய சுக்கிரனோ 6ஆம் இடத்துல மறையிறதுனால கம்பெனியை தாண்டி வேறு சிந்தனை உங்களுக்கு இருக்கவே கூடாதுங்க. எதுக்கெடுத்தாலும் மேல் அதிகாரிகள் மற்றும் கம்பெனியோட அனுமதியை சரியாக பெறணும். முக்கியமான ரகசியங்களை யார்கிட்டையும் வெளியில சொல்லக்கூடாது. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பர்சனல் லைஃபையும் வெளி உலகத்தில் தயவு செஞ்சு பகிராதீங்க. 7ஆம் இடத்து ராகுவால பழைய உறவுகள் திரும்ப வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதனால சிம்மராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் உங்கள் கனவுல கூட கொண்டு வந்துடாதீங்க. கம்பெனியில் லீவு கொடுத்தா சந்தோஷமாக லீவ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களோட முழு கவனத்தையும் வேலையில் செலுத்துங்க. இப்போதைக்கு வேலையை தக்க வச்சுக்கிறது தாங்க ரொம்பவுமே முக்கியம். செவ்வாய் உச்சம் பெறதுனால இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் மன மகிழ்ச்சியும் பேரானந்தமும் கிடைக்க போகுது. போட்டி தேர்வுகளில் கலந்துக்கிட்டா வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியில தாங்க போய் முடியும். உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தோல்வி, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுது. ஒரு காலத்தில் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாருமே இப்போ உங்களை தேடி வர போகிறாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்கள் வருத்தப்பட வேண்டாமுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனசார நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உருகி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள். எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு நீங்கள் ஆதங்கப்படுவீங்க. இனி அப்படி சொல்லாதீங்க. தினமும் தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை மனதார நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும் போதுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒருவேளை சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையே ஒளிமயமாக மாற்றிருங்க. அந்த தெய்வீக வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் கவலைகள் எல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீண்ட நாட்களாக உங்கள் மனசில் இருந்த பாரமான மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகள்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க. பண வரவு ரொம்பவே மேம்பட போகுது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவங்க மத்தியில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர போகுது. உங்ககிட்ட மறைந்திருந்த திறமைகள் எல்லாம் இனி வெளிப்பட போகுதுங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தேவையில்லாத உறவுகள் தானாகவே விலகி போவாங்க. மன உறுதி அதிகரிக்கும். உடல் நலத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற அற்புதமான வாய்ப்புகள் வரும். வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். சிறு சிறு வழிகளில் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் நிறைவேற போகுது. உங்களை வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் முன்னாடி இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ரொம்ப உயர்வாக நிற்க போகிறீங்க. அவங்கெல்லாம் உங்களை தேடி வர போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு அருமையான வாழ்க்கையாக அமைய போகுதுங்க. அதே சமயம் நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களையும் நான் சொல்லிடுறேங்க. எதையும் அவசரப்படுத்த முடிவெடுக்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கோபமாக பேசாமல் சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்களை திடீர் செலவுகளை குறைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடன் கொடுக்கறதுலையும் வாங்குறதுலையும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. உறவுகளில் தவறான புரிதல் வராமல் எதையும் தெளிவாக பேசி தீர்த்துக்கோங்க. உடல் நலத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவாக இருக்க விடாதீங்க. நல்லா ஓய்வெடுங்க. பழைய கசப்பான பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் கிளற வேண்டாம். ரகசியமான விஷயங்களை யார்கிட்டையும் அனாவசியமாக பகிர வேண்டாம். சமூக ஊடகங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. உணவு பழக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். முக்கியம் கையெழுத்து போடும்போது ஒப்பந்தங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை யாருக்கும் அவ்வளவு எளிதாக கொடுத்துறாதீங்க. மனதை காயப்படுத்தக்கூடிய பழைய நினைவுகளில் சிக்கி தவிக்காதீங்க. பொறாமை மற்றும் பிறரோட ஒப்பிட்டு பார்க்குறத முற்றிலும் தவிர்த்துருங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர்கள் மற்றும் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சு நடந்துக்கோங்க. சில இடங்களில் தேவைப்படும் போது இல்லை முடியாது என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதாங்க நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையிலுமே சிக்கி தவிக்காம நிம்மதியாக இருக்க முடியும். இப்போ நம்முடைய சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் தனித்தனியாக எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்கலாங்க. நம்மளுடைய சிம்மராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மக நட்சத்திரக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடக்க போகுதுங்க. பலவிதமான துறைகளில் உங்களுக்கு அமோகமான முன்னேற்றம் கிடைக்க போகுது. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பொருளாதார வளம் ரொம்பவே சிறப்படைய போகுது. காரிய அனுகூலம் உண்டாகும். செல்வாக்கில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்க முயற்சிகளில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுதுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி கெட்டி மேளம் கொட்ட போகுதுன்னு சொல்றாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது. மொத்தத்தில் உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அத்தனை ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்கால மாதமாக அமைய போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பு இன்னும் அதிகமாக நீடிக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக கைகூடி வரும். தெய்வ நம்பிக்கையால் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்க போகுது. நீங்கள் அரசு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை தனியார் வேலையில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். வருமானம் உயரும். உங்கள் தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த ஈகோ பிரச்சனை எல்லாமே இனி காணாமல் போயிருங்க. கணவன் மனைவி இருவருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் திருமண தடை நீங்கி நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். அடுத்ததாக நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்தர நட்சத்திரக்காரங்களே, உங்களுடைய பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாதுங்க. உங்கள் வேலையை நீங்கள் தாங்க நேரில் நின்று செய்யணும். வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் படிப்படியாக குறைய போகுது. நீங்கள் ஒரு சின்ன பெட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரிங்க, நீங்கள் போடுற உழைப்புக்கு ஏற்ற லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கான ஆர்வம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். உங்கள் கையில் பண வரவு அதிகரிக்கும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளையும் உங்களோட குடும்பத்தின் தேவைகளையும் நீங்கள் ரொம்ப சிறப்பாக பூர்த்தி செய்து கொள்ள போகிறீங்க. உங்கள் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் முழுமையாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.